ஹை ஹலோ வெல்கமர்ஸ், நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது மலை சீரியல் தாங்க. மலை சீரியல் அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் வந்து நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லிக்கும் விஜய்க்கும் வந்து நேரங்காலம் தெரியாமல் வந்து என்னங்க இப்படி வந்து ரொமான்ஸ் வந்து பண்ணுறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லி வந்து கேட்கவும், கிடைக்கிற நேரத்தை வந்து பக்குவமாக பதமாக வந்து யூஸ் பண்ணுறதுல தான் நான் வந்து கில்லி அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜயும் வந்து அந்த இடத்துல வந்து நல்லா விஜய் படத்தில் வந்து விஜய் வந்து சொல்கிற மாதிரி வந்து நல்லா வந்து யூஸ் பண்ணுறாரு. சரி ஓகே, நல்லா தான் இருக்குது இதெல்லாம் வந்து பார்க்குறதுக்கு. ஆனால் இதெல்லாம் பார்க்குறதுக்கு வந்து இப்போ நல்லா இருக்குமே தவிர, ஆனால் உங்களுக்கு எதிராக வந்து ஆப்போசிட்டாக வந்து சதி வேலை வந்து நடந்துகிட்ருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து உங்களுக்கு வந்து தெரியுதா தெரியலையா அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. சரி ஓகே, அந்த சதி வேலை எப்பயுமே வந்து அவங்களுக்கு வந்து நடக்கிறது தான், எல்லாமே வந்து பண்ணுறது தான். ஆனால் நம்ம மல்லியோட ஃபேஸில் வந்து பார்த்திங்கன்னா மொத்தமாக ஒரு சேஞ்சஸ் வந்து தெரியுது. பார்க்குறதுக்கே வந்து ஒரு நியூ லுக்கில் வந்து இருக்காங்க. அவங்களுடைய லுக்கை வந்து பார்த்தாலே எனக்கே வந்து ஐயையோ மல்லியா இது அப்படின்ற மாதிரி வந்து இருக்குது. அந்த லெவலுக்கு வந்து அவங்க வந்து அப்படி அந்த ஒரு சேஞ்சஸ் வந்து கொண்டு வந்திருக்காங்க. எதுக்காக ஹனிமூன் வந்து வந்திருக்கோம், நம்மளும் வந்து அப்படியே ஒரு மாடர்னாக இருக்கணும்னு சொல்லிட்டு வந்து நினைக்கிறாங்களா இல்லை என்ன அப்படின்னு சொல்லிட்டு வந்து எனக்கு வந்து புரியல. நெத்தியில் வந்து பொட்டு வச்சுருந்தாங்க ஓகே, ஆனால் இந்த இடத்துல வந்து பொட்டு வந்து வைக்கல. அதனால் வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான ஃபேஸ் கட்டில் வந்து தெரிறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து எனக்கு வந்து ஒரு குழப்பமாக இருக்குது. அது வந்து ஒரு வேளை வந்து விஜய் வந்து ஏதாச்சும் வந்து இம்ப்ரெஸ் பண்ணணும் அப்படின்றதுக்காக வந்து பண்ணாங்களா என்னன்னு சொல்லிட்டு வந்து ஒன்றும் புரியல. ஆனால் இருந்தாலே வந்து பார்க்குறதுக்கு ரொம்பவே வந்து அழகாக க்யூட்டாக இருந்தது. சரி ஓகே, அதுக்கப்புறம் வந்து நம்ம மல்லி இருந்துட்டு என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, வழக்கம் போல் தான் நம்ம மல்லி இருந்துட்டு விஜய் கிட்ட வந்து எப்போ தான் வந்து ரொமான்ஸ் வந்து நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து யோசிச்சுட்டு இருந்தாங்க. அதுக்காக வந்து ஏங்கிட்டு இருந்தாங்க. என்னை வந்து நல்லா வந்து பார்த்துக்க மாட்டாரா, பேச மாட்டாரா அப்படின்னு சொல்லிட்டு வந்து எவ்வளோ நாள் வந்து ஏக்கம் தவிப்பு அப்படியெல்லாம் இருந்த நம்ம மல்லி இப்போ அவங்களுக்கு வந்து கிடைச்சிருக்கிறது வந்து ரொம்பவே வந்து ஒரு க்யூட்டான ஒரு அழகான ஒரு தருணத்தை வந்து யூஸ் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அங்கே நான் வந்து சொல்ல வரேன். எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, எவ்வளோ நாள் வந்து அவங்க வந்து தவியாக தவிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நமக்கு வந்து எல்லாருக்குமே வந்து தெரியும். எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, விஜயோட பாசம் வந்து எனக்கு வந்து சுத்தமாக கிடைக்கல அப்படின்றத ஒரு எவ்வளோ கனவு அப்படின்றது வந்து உங்களுக்கே வந்து தெரியும். நான் சொல்லி வந்து உங்களுக்கு வந்து புரிய வேண்டியதில்லை. ஆனால் இப்போ வந்து மல்லிக்கு வந்து எல்லாமே வந்து கிடைச்சிருக்கு. ஆனால் எல்லாமே வந்து கிடைச்சிட்டா கண்டிப்பாக வந்து அதுக்கான சதி வேலைகளை வந்து செஞ்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சுற்றிட்டு இருந்தாங்கல்ல, அவங்க வந்து இப்போ வந்து ஆரம்பிக்கிறாங்க. என்ன அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, ருத்ரனை வச்சு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நிஷா வந்து ஒரு 2 கப்பில் வச்சு, யோ எப்பா நர்மதா நர்மதா பேசுகிற பேச்சில் வந்து எல்லாருமே வந்து சும்மா வாழைப்பழம் மாதிரி வந்து பேசுகிறாங்க மேடம் அப்படின்ற மாதிரி நல்லா பயங்கரமாக வந்து பேசுகிறா அவ. அப்படியே வந்து வெண்பா வந்து கவுத்திட்டா. இப்போ வந்து மல்லியாவும் வந்து கவுத்துட்டாங்க. எப்படி அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, மல்லிக்கு வந்து நம்மளுடைய ஃபேமிலி அதுக்கப்புறம் நம்ம அப்படின்னு சொல்லிட்டு வந்து பேசினாலே வந்து அவங்களுக்கு வந்து பயங்கர இம்ப்ரெஸ் ஆகிடுவாங்க. அதுக்கப்புறம் வந்து ஏன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, அவங்களுக்குன்னு சின்ன வயசில் வந்து நிறைய சொந்த பந்தங்கள் வந்து இல்லை அப்படின்றதுனாலே வந்து அவங்களுக்கு வந்து நம்ம எல்லாம் வந்து ஒரே ஃபேமிலி அப்படின்னு சொல்லி சொன்னதுனால வந்து அவங்க வந்து அப்படியே வந்து டெம்ட் ஆகி வந்து பார்த்தீங்களா, பார்த்த ஒரு 5 செகண்ட்லேயே வந்து நம்மளை வந்து நம்ம ஃபேமிலின்னு சொல்லிட்டு வந்து வந்திருக்காங்களே அப்படின்ட்டு வந்து அவங்களுக்கு ஒரு இதாகிடுச்சு. அதுக்கு எப்பா சாமி உங்கள் தொல்லை வந்து தாங்க முடியலம்மா, எம்மா நீங்கள் வந்து பார்த்த ஒரு 5 செகண்ட்லேயே வந்து நம்ம ஃபேமிலி அப்படின்னு சொல்லிட்டதுனால வந்து நீங்கள் வந்து அவங்கள வந்து முழுசாக வந்து நம்புறீங்களா? முழுசாக கூட்டிகிட்டு போயிட்டு வந்து ஒரு ஏற்று ஏற்றுனாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே வந்து மொத்தமாக மூட்டிலேருந்து வாக்குன்னு வந்து வெளியே வந்து உழப்போகுது. அன்னைக்கு வந்து நீங்கள் வந்து புரிஞ்சுப்பீங்க என்னென்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. சரி ஓகே, இது இப்படியெல்லாம் ஒரு பக்கப்பட்டு இருந்தாலே மறுபக்கத்தில் வந்து நம்ம வெண்பாவும் வந்து பயங்கரமான அட்டாச் வந்து ஆக போகிறாங்க நர்மதா கிட்ட. அப்படி வந்து அட்டாச் வந்து ஆகிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஈஸியாக வந்து அவங்க நினச்ச பிளானில் வந்து எல்லாத்தையுமே வந்து முடிச்சுட்டு போகிறதுக்கான ஒரு வழிவகுத்து வந்து கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து சொல்ல முடியும். அந்த மாதிரி தான் வந்து போயிட்டுருக்கு. அந்த மாதிரி மட்டும் போச்சுன்னா கண்டிப்பாக வந்து மொத்தமாகவே வந்து டோட்டலாக என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டெல்லாம் வந்து யாராலையுமே வந்து சொல்ல முடியாது. கண்டிப்பாக வந்து நர்மதா வந்து வேலையை வந்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நிஷா கிட்ட வந்து பேசின பணத்தை வந்து வாங்கிக்கிட்டு அப்படியே அழகாக வந்து போயிடுவாங்க. அது இல்லாமல் விட்டு வச்சுக்கிற கதையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா என்னென்ன சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு, நான் எனக்கு வந்து 10 வருஷமாக வந்து குழந்த பாக்கியமே வந்து எனக்கு வந்து கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறது என்ன, அதுக்கப்புறம் வந்து எங்களுக்கு கடவுள் வந்து அதுக்கு வந்து கொடுத்து வைக்கல அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அதெல்லாம் வந்து தவறுங்க. அப்படி வந்து சொல்லி சொல்லி குழந்தை வந்து இருக்கலாம், இல்லை குழந்தை இல்லாமல் கூட இருக்கலாம். ஆனால் எப்படியெல்லாம் வந்து பொய்யை வந்து சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்துக்கோங்களேன். அந்த அளவுக்கு வந்து பொய் சொல்லணும்னு சொல்லிட்டு வந்து ஏதாச்சும் ஒரு சட்டம் இருக்கா என்ன? அப்படி வந்து பொய் சொல்லி என்னத்தான் வந்து இவங்க வந்து சம்பாரித்து என்ன தான் வந்து பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒன்றும் புரியல. சரி ஓகே, எப்படியாச்சும் வந்து எக்கேடாச்சும் வந்து கெட்டு போட்டோம். ஆனால் இருந்தாலையும் வந்து நம்ம மல்லியவும் அதுக்கப்புறம் விஜய் வெண்பா இவங்க எல்லாருமே வந்து கொஞ்சம் ஜாக்கிரதையாக வந்து விட்டுட்டாங்கன்னா பரவாயில்ல. ஆனால் விடலை, நான் வந்து கொலை முயற்சிக்கு வந்து ஏற்பாடு பண்ணி விட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஏற்பாடு பண்ணாங்கன்னு வச்சுக்கோங்களேன், முடிஞ்சு போச்சு சோலி, அவ்வளோதான் சொல்லிட்டு வந்து நினச்சிக்கோங்க. சரி ஓகே, இந்த இதில் வந்து இவர் தான் வந்து டிரைவர் எல்லாருமே வந்து வெளியே போகிறதுக்கு வந்து ரெடி ஆகிட்டாங்க. அந்த ரெடியான கேப்பில் வந்து மல்லி விஜய் வந்து ரொமான்ஸ் வந்து முடிஞ்சது. அதுக்கப்புறம் வந்து வெண்பா இருந்துட்டு நர்மதா ரூமுக்கு வந்து போயிட்டு அங்கே போயிட்டு வந்து ஆண்டி நீங்கள் வந்து ரெடி ஆகிட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து அப்போ ஒரு பாசத்தோட ஒரு நேசத்தோடு வந்து கேட்கவும் உடனே வந்து நர்மதாவுடைய புருஷன் இருந்துட்டு அவள் வந்து உன் கூட வந்து பயங்கரமான அட்டாச்சை வந்து ஆகிட்டா, உன்னை நம்புறா முழுசா, நீ அதை வந்து பயன்படுத்திக்கிட்டு எப்படியாச்சும் வந்து போட்டு தள்ளிடு அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு அவங்களுடைய வீட்டுக்காரும். ஆடா பாவி டேய் பாவண்டா, அது குழந்தடா, அதை போய் வந்து நீ வந்து போட்டு தள்ளுறு அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிற பார்த்தியா, வாய் குசாமல் வந்து சொல்கிற பார்த்தியா, உன்னெல்லாம் வந்து என்ன சொல்கிறது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. சரி ஓகே, அது வந்து உங்களுடைய கதையினுடைய கான்செப்டை நீங்கள் வந்து அப்படி தான் வந்து பேசி ஆகணும். அதுக்கப்புறம் வந்து ஆனால் உடனே எல்லாம் வந்து பண்ண மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நமக்கே வந்து தெரியும்.
மெதுவாக வந்து என்னென்ன பண்ணணுமோ எல்லாமே வந்து என்ஜாய் பண்ணிட்டோம். இந்த இடத்துல வந்து பண்ணி விட்டுறலாமா, அந்த இடத்துல வந்து பண்ணி விட்டுறலாமா, கொலை பண்ணணும், ஆனால் கொலை பண்ணது வந்து நம்மன்னு வந்து தெரியக்கூடாது அப்படின்ற மாதிரி வந்து பிளான் பண்ணுறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா அதுவாக கூட இருக்கலாம், அப்படியே கூட வந்து இருக்கலாம். அப்படி மட்டும் இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், எவ்வளோ பெரிய ஒரு இன்னலை வந்து அவங்க வந்து சந்திப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கொஞ்சம் நினச்சி பாருங்களேன். நம்ம விஜயும் மல்லியும் வந்து கொலை வந்து பண்ணது வந்து நாங்கள் இல்லை, அது வந்து தற்செயலாக வந்து ஒரு ஆக்சிடெண்ட் அப்படின்ற மாதிரி வந்து பண்ணிட்டு வந்து போயிடலான்னு சொல்லிட்டு வந்து நர்மதா வந்து நினைக்கிறாங்களா என்னன்னு சொல்லிட்டு வந்து தெரில. சரி ஓகே, எப்படியோ வந்து என்னவோ வந்து வந்தாச்சு, ஹனிமூன் வந்து வந்தாச்சு, அந்த இடத்துல வந்து என்ஜாய் பண்ணணும்னு நினச்சா நமக்கு அவங்க வந்து என்ஜாய் தான் வந்து பண்ணிகிட்ருக்காங்க. ஆனால் பார்க்குற நமக்கு வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா துரோகத்தை வந்து பண்ணுறாங்க. இது வந்து ஹனிமூன் கிடையாது, இது வந்து ஒரு ஹாரர் மூவி, இது எப்போ வந்து யாரை வந்து கொல்ல போகிறோம், ஒரு க்ரைம் மாதிரி, இது வந்து இவங்க வந்து கொல்வாங்களா அவங்க வந்து கொல்வாங்களா அப்படின்ற மாதிரி வந்து ஒரு கான்செப்டை வந்து டேரக்டர் வந்து பார்க்குற வியூவர்ஸ்க்கு வந்து அந்த மாதிரியான ஒரு இதை வந்து கொடுத்துட்டாரு. ஆனால் அந்த இடத்துல வந்து என்ன பண்ணுறாங்க, அவங்க எல்லாருமே வந்து ஜாலியாக வந்து நாங்கள் வந்து கொலை பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவங்க வந்து ஜாலியாக வந்து பிக்னிக்கை வந்து என்ஜாய் பண்ணிகிட்ருக்காங்க. நம்ம மல்லியும் விஜயும் இருந்துட்டு அவங்களுக்குள்ள கப்புலாக வந்து அவங்க வந்து எப்படி வந்து என்ஜாய் பண்ணணுமோ அந்த மாதிரி வந்து என்ஜாய் பண்ணிகிட்ருக்காரு. விஜய் வந்து அப்படியே மாறி மாறி வந்து முதுகில் கிஸ் பண்ணுறது என்ன, அதுக்கப்புறம் நெத்தியில் கிஸ் பண்ணுறது என்ன, ஃபோர்ஹெட்டில் கிஸ் பண்ணுறது என்ன, எப்பா பாப்பா பாப்பா தாங்க முடியல அவருடைய ரொமான்ஸுடைய ரொமான்ஸும். எப்பா விஜய்க்கு வந்து இந்த அளவுக்கு வந்து ரொமான்ஸ் வருமா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா எனக்கே வந்து தாங்க முடியலைங்க. அவருக்கு வந்து இப்படியாப்பட்ட ஒரு வாழ்வா அப்படின்னு சொல்லிட்டு வந்து எனக்கே வந்து பொறாமப்படுற மாதிரி வந்து பண்ணிகிட்ருக்காரு நம்ம விஜய். சரி ஓகே, விஜய்க்கு வந்து இவ்வளோ பெரிய சான்சஸ் வந்து கிடச்சிருக்கு, வந்து கரெக்டாக வந்து பண்ணிகிட்ருக்காரு. ஆனால் விஜய்க்கு வந்து இன்னும் வந்து ஒரு ஏகப்பட்ட ஒரு இது வந்து இருக்குங்க, கனெக்ஷன் வந்து இருக்குங்க. என்னடா கனெக்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறீங்களா? அந்த கனெக்ஷன் வந்து வேறு ஒன்றும் இல்லை, நம்ம நிஷா வந்து எதுக்காக வந்து அந்த ஃபேமிலியை வந்து அமைச்சிருக்காங்க, மல்லியை வந்து போட்டு தள்ளணும் அப்படின்றதுக்காக வந்து அந்த ஃபேமிலியை வந்து அமைச்சிருக்காங்க. அதே வந்து இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா ரஞ்சிதாவும் ராஜேஸ்வரியும் சேர்ந்துட்டு வந்து மல்லியை வந்து போட்டு தள்ளணும்னு சொல்லிட்டு ருத்ரனை வந்து பிளான் பண்ணி வந்து அமைச்சிருக்காங்க. அப்படி வந்து ரெண்டு பேருமே வந்து மல்லியை தான் வந்து டார்கெட் வந்து பண்ணியிருக்காங்க. அப்போது வெண்பாவையும் விஜயும் வந்து எந்த ஒரு இதையும் வந்து இன்னலும் வந்து பண்ண மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிஞ்சு போச்சு. ஏன்னா வெண்பா வந்து நர்மதா கூட வந்து அட்டாச்சாக இருந்தாலுமே வந்து வெண்பா வந்து ஒன்றும் பண்ண மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நல்லாவே தெரியும். ஏன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து நிஷா செட் பண்ண ஆள். இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா விஜயை வந்து ஒன்றும் பண்ண மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிஞ்சு போச்சு. ஏன்னா ராஜேஸ்வரியோட தம்பி அப்படின்றதுனால வந்து ரெண்டா சைடுமே வந்து ஒரு ஒரு இழப்பு வந்து தவிர்க்கப்படுது. ஆனால் சென்டரில் வந்து மூணாவதாக வந்து வந்தது வந்து யார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா மல்லி தான். அதனால தான் வந்து மல்லியை வந்து இந்த அளவுக்கு வந்து டார்கெட் வந்து பண்ணுறாங்க. இந்த பக்கம் என்னது ரஞ்சிதாவும் அந்த பக்கம் நிஷாவும் மல்லியை வந்து போட்டு தள்ளிட்டு நம்ம வந்து விஜய் வந்து கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நிஷா வந்து பிளான் பண்ணிகிட்ருக்காங்க. ஆனால் இன்னொரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா மல்லியை வந்து போட்டு தள்ளிட்டு நம்ம வந்து கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ரஞ்சிதாவும் வந்து பிளான் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஆடா பாவி விஜய், இவனுக்கு வந்து மல்லியும் வேணும், நிஷாவும் வேணும், அதுக்கப்புறம் வந்து ரஞ்சிதாவும் வேணும். என்னடா இதெல்லாம் உனக்கு கிடைச்ச வாழ்வாடா, நீ வந்து வாழ்றடா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லலாம். ஆனால் நம்ம விஜய் இருந்துட்டு அந்த தப்பெல்லாம் வந்து எதுவுமே வந்து பண்ண மாட்டார். ஏன்னா எனக்கு வந்து கல்யாணம் வந்து ஏற்கனவே வந்து ஆச்சு. என்னுடைய பெண் குழந்தைக்கு வந்து ஒரு துணையாள் வந்து வேணும், ஒரு அம்மா வந்து வேணும், ஒரு அம்மா வேணுன்றதுனால தான் வந்து நான் வந்து மல்லியை வந்து கல்யாணம் பண்ணேன். அதுக்கு முன்னாடியே வந்து ரஞ்சிதாவை வந்து அதுக்கு தான் வந்து கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நான் வந்து கல்யாணம் பண்ணுறதுக்கு வந்து ரெடி பண்ணேன். ஆனால் அந்த இடத்துல வந்து மல்லிக்கு வந்து தாலி கட்ட வேண்டிய நிலைமை சூழ்நிலைகள் வந்து ஏற்பட்டது. அதனால தான் வந்து அங்கே தாலி கட்டினேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜயும் வந்து தாலிகை வந்து கட்டிட்டார். சரி ஓகே, ரொம்பவே வந்து சந்தோஷம். ஏதோ ஒன்று நடந்து முடிஞ்சு. இதுக்கப்புறம் வந்து மல்லியை வந்து காப்பாற்ற வேண்டியது விஜய் உங்களுடைய பொறுப்பு. பொறுத்திருந்து பார்க்கலாம் இங்கே என்னென்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பப்பா, சி you, டாட்டாம்.